அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 2ஆம் தேதி, அதாவது 16/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்குங்க சிம்ம ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாளை நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அதையும் தாண்டி இந்த நாள்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, அவங்களை எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வழிபாட்டின் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் பார்க்கலாமா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, உடைய அதிபதி சூரிய பகவானை வழிபாடு செய்ய உகந்த நாள். சிம்ம ராசிக்காரங்க அனுதினமும் சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணலாம். அது முடியாத பட்சத்துல ஞாயிற்றுக்கிழமையாவது, அதாவது அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில கட்டாயம் சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். சரிங்க. இந்த நாள் அப்படிங்கிறது இன்னொரு ஸ்பெஷலுங்க. நல்ல சுப முகூர்த்தம் இருக்கிறதுனால நல்ல காரியங்களோட தொடக்கத்திற்கு இந்த நாளை நீங்க பயன்படுத்தலாம். ஒரு பொருள் வாங்குறதோ, நகை நட்டு வாங்குறதோ, பொண்ணு பார்க்க போறதோ, இல்ல மாப்பிள்ளை பார்க்க போறதோ, ஒரு சொத்து பத்து வாங்குறதோ, ஏதாவது நல்ல காரியங்களோட தொடக்கத்திற்கு இந்த நாளை நீங்க பயன்படுத்துங்க. வெற்றி உண்டு. இல்ல ஒரு வேலையை வந்து ரொம்ப நாளா செய்யலாம் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், அது என்னைக்கு செய்யறதுன்னு தெரியல, தாராளமா இன்னைக்கு நீங்க செய்யலாம். புரியுதுங்களா? கட்டாயம் அது நல்ல வகையில முடிஞ்சு வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய நாள். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில பணம் வேணும், பதவி வேணும், பெயர் வேணும், புகழ் வேணும், அதிகாரம் வேணும், அரசு அந்தஸ்து வேணும்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாத்துக்கும் சூரிய பகவானுடைய அருள் வேணும். சோ ஞாயிற்றுக்கிழமைகள்ல விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபாடு செய்வதனால அவருடைய அருள் கிடைக்கும். எதிரிகளையும் வெல்லும் அளவுக்கு உங்களுக்கு பலம் கூடும். இன்னும் ஒரு படி மேல சொன்னா, இந்த சூரிய பகவானை வழிபாடு செய்யறவங்க விரதம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சு முடிச்சு வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களை அலங்காரம் பண்ணிட்டு சூரிய பகவான் உதயத்தின் போது அவரை எங்க இருந்து நீங்க வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிட்டு அர்ச்சனைக்கு வந்து ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதாவது ஒரு பழம், அதே மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு அதை வச்சுக்கோங்க. அங்க வந்து விளக்கேற்றி கிழக்கு முகம் பார்த்து சூரிய பகவான் உதிக்கூடிய திசையை நோக்கி ஒரு சின்ன சொம்புல தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த குட்டி சொம்புல நிறைவா தண்ணி இருக்கணும், கொஞ்சம் கூட குறை இருக்கக்கூடாது. அதை வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. இப்ப சூரிய பகவானை நோக்கி வழிபாடு செஞ்சுக்கிட்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்த மாதிரி தெளிக்கணுங்க தண்ணி. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தரையில ஊத்தணும்னு சொல்லியிருப்பேன். அது ஒரு வகையான வழிபாடு. அதாவது இந்த மாதிரி எந்த ஒரு பூஜை பொருட்களையும் நம்ம பயன்படுத்தாத பட்சத்துல அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த மாதிரி பூஜையை முடிச்சுட்டு நீங்க சாப்பிட வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க தட்டுல வச்சிருந்த இனிப்பு, குறிப்பா வந்து வெல்லம் சேர்த்த இனிப்பா இருக்கணும். அதுக்கப்புறம் நாள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற எந்த உணவும் நீங்க எடுத்துக்க கூடாது. வேணும்னா தண்ணீரும் பாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காலை முதல் மாலை வரைக்கும் சாப்பிடாம விரதம் இருந்துட்டு மாலை நேரத்துல சூரிய பகவானுடைய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிட்டுடணும். ஒருவேளை சூரிய பகவானுடைய அஸ்தமனத்துக்கு டைம் ஆயிடுச்சு, நான் இப்ப சாப்பிடலன்னு சொல்றீங்களா, கட்டாயம் அந்த நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலையில சூரிய உதயத்துக்கு பின்னாடி தாங்க நீங்க சாப்பிடணும். சோ இந்த மாதிரி சூரிய பகவானுக்கு வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் நீடிக்கும். கொடிய நோய்கள் எதுவும் உங்களை அண்டாதுங்க. முகத்துல வசீகரம் உண்டாகும். சமூகத்துல மத்தவங்க மதிக்கூடிய அளவுக்கு உங்க சூழ்நிலை உயர்வுக்கு போகும். பொருளாதாரத்துல வளர்ச்சி கிடைக்கும். துஷ்ட சக்திகள், செய்வின, மாந்திரிகம் இது எல்லாமே இந்த சூரிய பகவானுடைய விரதம் இருக்கிறவங்களுக்கு உங்களை வந்து அண்டவே அண்டாது. அதே மாதிரி உங்களை எதிர்க்கக்கூடிய எதிரி வந்து ஒரு அரசனாவே இருந்தாலும் சரி, நீங்க சூரிய பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா எதிரிகள் வந்து வீழ்ந்து போவாங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்கு விரதம் இருக்கிறது. இந்த விரதத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாம யார் ஒருத்தவங்க வழிபாடு செய்யறாங்களோ வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்ப புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா உங்களுக்கு எந்த அளவுக்கு உயர்வானது இந்த விரதம் அப்படிங்கிறது. அதனுடைய பலனும் உயர்வுதான். புரிஞ்சவங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாம சூரிய பகவானுக்கு விரதம் இருந்து வழிபாடை மேற்கொள்ளுங்க. நல்லதே நடக்கும். உடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரும். வாழ்த்துக்கள்ங்க. சரிங்க, சிம்ம ராசிக்கு இந்த நாள் எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. மா, ஞாயிற்றுக்கிழமையில விரதம் இருக்க சொல்றியே, பரவாயில்லையா? இனி சொல்றது நியாயமா? நாங்க அன்னைக்கு தானே சிக்கன் மட்டன் ஓடுறது தாவுறது குதிக்கிறது எல்லாமே சாப்பிடுவோம், அன்னைக்கு தானே நாங்க கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ ஒருத்தங்களுக்கு பிறந்த நாள்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அத அந்த நாள்ல தானே கொண்டாட முடியும். ஓகேங்களா? நமக்கு பிறந்த நாள் அன்னைக்கு யாராவது ஒருத்தவங்க வீட்டுல வந்து துக்க நாளா இருக்குன்னா அந்த நாளை நம்ம பிறந்த நாள் கொண்டாடாம இருக்க முடியுமா? முடியாது இல்ல. அந்த மாதிரிதாங்க சிம்ம ராசிக்காரங்களே, உங்களால விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விரதம் இருக்கிறது சிறப்பான விஷயம்தான். ஒரு 7 ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருங்க. உங்களுடைய வழிபாடு எத்தகையதோ, உங்களுடைய வேண்டுதல் எந்த அளவுக்கு பெரியதோ, உங்களுடைய பக்தி மையம் எந்த அளவுக்கு உயர்வானதோ, அதை பொறுத்து விரதம் இருக்கிறதும் இல்லாமல் போகிறதும் உங்களுடைய விருப்பங்க. இது பண்ணா இது கிடைக்கும்னு சொல்லியாச்சு. இப்போ ஒரு பேங்க்ல சொல்லுவாங்க இல்லையா, பா 1 லட்ச ரூபா போட்டுனாக்க இவ்வளவு உனக்கு வட்டிப்பா, அந்த மாதிரி தாங்க சூரிய பகவானை வழிபாடு செய்தா இந்தந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத நம்ம தெளிவா சொல்லியாச்சு. இனி எல்லாமே உங்க கையில தாங்க இருக்கு.
சரிங்க, இந்த நாள் எப்படிப்பட்ட நாள், இந்த நாள்ல நீங்க யாரை வழிபாடு செய்யணும், அவங்களை எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வழிபாட்டினுடைய பலன் என்னங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்ப இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு தொடங்குதுங்க. அதே மாதிரி வரன்கள் முடிவாகி மகிழ்ச்சி உண்டாகும். திருமண வரன் தேடிட்டு இருக்கீங்களா? தட்டி தட்டி போயிட்டே இருந்துச்சா? தடைப்பட்டுட்டே நின்றுட்டு இருந்துச்சா? ஆனா இன்னைக்கு முயற்சி செய்தால் உங்களுக்கு தகுதியான மாதிரி ஒரு நல்ல வரன் அமையும். அந்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உறவுக்காரங்க உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உறுதுணையா நிப்பாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இன்னைக்கு சேருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குறீங்களா? இந்த நாள்ல தொடங்கலாங்க. புதுமண தம்பதிகள் வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்ல திட்டம் தீட்டுவீங்க. அதற்குண்டான வேலையும் இன்னைக்கு ஆரம்பிப்பீங்க. மேலும் இந்த கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுதுங்க. சொல்லப்போனா உங்களுடைய அழகும் இளமையும் கூடக்கூடிய நாளுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உதவிகள் அப்படிங்கறத நீங்க எதிர்பார்த்த உதவிகள்லாம் தக்க சமயத்துல கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம் உண்டு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்துட்டு சீக்கிரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. சொல்லப்போனா அதிரடி மாற்றங்கள் உண்டாகக்கூடிய நாளாதாங்க இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க, நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். இல்லைம்மா இன்னைக்குதான் நான் புதுசா ஒரு வேலையை செய்யறேன் அப்படின்னாலையும் அதுவுமே உங்களுக்கு சாதகமா முடியுங்க. காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முன்னாடி நான் சொல்லிட்டேன், கணவன் மனைவிக்கிடையே வந்து அந்யோன்யம் அதிகமாகும். அதை தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு வந்து தக்க சமயத்துல ஆலோசனை கொடுப்பாங்க. அந்த ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி அலுவலக பணிகள் இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிங்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும், உற்சாகம் உண்டுங்க. அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலா கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சங்கு சக்கரம் ஏந்திய பெருமாளை வழிபாடு செய்யவும், காவல் தெய்வமாக வலம் வரக்கூடிய கால பைரவரை வழிபாடு செய்யவும் பயம் விலகும், பணவரவு கூடும், ஏற்றம் உண்டு, எதிர்பார்ப்புகள் கைகூடி வரும். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேற போகுதுங்க. சமூகம் தொடர்பான பணிகள்ல இருக்கிறவங்க ரொம்பவே ஆர்வமா வேலை பார்க்க போறீங்க. அடிப்படை கல்வியில முன்னேற்றமான வாய்ப்புகள் உருவாகுதுங்க. புதிய முயற்சிகள்ல கூட ஒரு மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். ஆனா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன செஞ்சாலும் சரிங்க, செய்யாட்டியும் பரவாயில்ல, கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். இந்த முன் கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கைவிட்டுட்டு பொறுமையுடன் செயல்படணும்.
எதிர்பார்த்த வரவுகள் உண்டு. எதிர்பாராமலும் சில வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசு தொடர்பான பணிகள்ல சாதகமான பலன் உண்டு. குறிப்பா அந்த நாள்ல சிம்ம ராசிக்கு அன்பும் ஆதரவும் கிடைக்குங்க. அது நட்பு ரீதியாவோ இல்ல உறவுக்காரங்கள் வகையிலையோ இல்ல குடும்பத்தார் வகையிலையோ இல்ல அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்டயோ இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு உண்டுங்க. இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளுங்க. அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், லாபத்திற்கும் ஒரு குறையும் இருக்காதுங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக நீங்க திட்டமிட்ட காரியங்கள் இன்னைக்கு நடக்கும். மேலிடத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இதுவே விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் உடைய பணிகள்ல இன்னைக்கு கொஞ்சம் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் மாலை நேரத்துக்குள்ள நீங்க எதிர்பார்த்த காரியத்தை செஞ்சு முடிச்சுப்பீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இவங்க 3 பேரும் சேர்ந்ததுதான் பொதுப்படிய சிம்ம ராசின்னு நம்ம சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம், உடைய விருப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேற போகுதுங்க. அதே மாதிரி பிற்பகலுக்கு மேல உடைய வாழ்க்கை துணை வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிய போகுதுங்க. வரவாழ வளம் காணக்கூடிய நாள், வியாபாரத்துல ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வரக்கூடிய நாள், நீங்க எதிர்பார்த்த வருமானம் உங்க கைக்கு வந்து சேரும். அடுத்து பூரம் நட்சத்திரம், உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகுது. தொழில்ல நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குது. உங்களுடைய முயற்சிகள்ல லாபம் ஏற்படுங்க. கடன் பிரச்சனைகள் குறையும். மேலும் ஒரு வரியில சொல்லணும்னாக்க இந்த நாள் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளுங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நாளுங்க. குறிப்பா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்குதுங்க. மனசுல இருந்த பயம் விலகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. பண விஷயத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வருதுங்க. உறவுக்காரர்களே வருகையினால உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுதுங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் சிம்ம ராசிக்கு குறைவில்லாத செல்வ செழிப்பு உண்டாக்கூடிய நாளா இருக்கு. வெற்றிகள் தொடரக்கூடிய நாளா இருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, சூரிய பகவானுடைய நமஸ்காரமும் கால பைரவருடைய வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடும் உங்களுக்கு பலம் சேர்க்கும், பலன் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ சம்பந்தப்பட்ட எந்த கேள்விகளாக இருந்தாலும் சரிங்க, இல்ல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு மனசுக்கு திருப்தியை தரக்கூடிய நாளாக அமைய தெய்வங்கள் அருள் புரியட்டும். வாழ்க வளமுடன்.